பாருங்கள் idi murasu TV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட idi murasu டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரோப்கார் பழுதான நிகழ்வை நான்கு நாட்களுக்குப் பிறகு பதினைந்து பேர் கொண்ட வல்லுநர் குழு ஆய்வு. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே அய்யர்மலை இரத்தினகிரீஸ்வரர் திருக்கோவில் ரோப்கார் சேவையானது கடந்த இருபத்தி நான்காம் தேதி அன்று ஒன்பது ரூபாய் பத்து கோடி மதிப்பீட்டில் பக்தர்கள் பயன்பாட்டிற்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினால் தொடங்கப்பட்டது. மறுநாள் இருபத்தைந்தாம் தேதி காலை முதல் ரோப்காரில் பக்தர்கள் மலை உச்சிக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வந்தனர். அப்போது மலை உச்சிக்கு தரிசனத்திற்காக சென்ற மூன்று பெண் பக்தர்கள் ரோப்காரில் மலை உச்சிக்கு சென்றபோது மேலிருந்து கீழே இறங்கிய ஒரு வழிப்பாதையில் ரோப்கார் மேல் உள்ள கம்பிவடம் சக்கரத்திலிருந்து நழுவியதால் கீழிருந்த பக்தர்கள் ஏணி மூலம் பாதுகாப்பாக இறக்கிவிடப்பட்டனர். ஆனால் மலை உச்சிக்கு சென்ற மூன்று பெண் பக்தர்களும் அந்தரத்தில் பெட்டியில் அமர்ந்தவாறு சிக்கிக் கொண்டனர். சுமார் இரண்டு முதல் முப்பது வரை மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு ரோப்கார் கட்டுப்பாட்டு அறையில் இருந்த குழுவினரால் அடிவாரத்தில் ஏற்பட்ட பழுதை சரிசெய்து மூன்று பேரையும் மலை உச்சியில் உள்ள கோவிலில் இறக்கிவிடப்பட்டனர். அதன் பிறகு பக்தர்களுக்கு அனுமதி அளிக்கப்படாமல் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கம்பிவட ஊர்தி தானியங்கி முறையில் இயக்குவதால் காற்றின் வேகம் அதிகமாக உள்ள நேரங்களில் பக்தர்கள் பாதுகாப்பு நலன் கருதி கம்பிவட ஊர்தி வேகம் குறைவாக இயக்கப்படும் அல்லது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படும் என்று பக்தர்கள் கவனத்திற்காக இரத்தினகிரீஸ்வரர் திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் அறிவிப்பு அடங்கிய நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நான்கு நாட்களுக்குப் பிறகு இந்து சமய அறநிலையத்துறை கூடுதல் ஆணையர், கண்காணிப்பு பொறியாளர், பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர், சென்னை ஐடி பேராசிரியர்கள், அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர்கள், கட்டுமான ஆராய்ச்சி மையம் பேராசிரியர்கள், பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் இணை ஆணையர் உள்ளிட்ட பதினைந்து பேர் கொண்ட குழுவினர் ஆய்வுப் பணியை மேற்கொண்டனர். அப்போது முதற்கட்டமாக ரோப்கார் கட்டுப்பாட்டு அறையில் பழுதான நிகழ்வை அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை வல்லுநர் குழுவினர் கண்காணித்தனர். பிறகு ரோப்காரில் கம்பிவடம் நழுவிய இடத்தை ஆய்வு செய்தனர். அதனைத் தொடர்ந்து தற்போது வீசி வரும் பலத்த காற்றின் வேகத்தை அறியும் கருவி மூலம் அளவீடுகளை கண்காணித்தனர். பிறகு ரோப்கார் மூலம் மலை உச்சிக்கு ஆய்வு செய்தனர். முழு ஆய்வுகள் செய்த அறிக்கையினை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபுவிடம் ஒப்படைக்கப்பட்டு அமைச்சர் வாயிலாக தெரிவிக்கப்படும் என வல்லுநர் குழுவினர் தெரிவித்துள்ளனர்.